அப்பார்ட்மெண்ட்டை நம்மளே வாங்கி விருப்பப்பட்டு இருந்தா கூட அதுல இருக்க முடியாததுக்கு காரணம் என்னவா இருக்கு? இல்ல அந்த வீடு வேற ஒருத்தவங்க பேர்ல வாங்குற வீடு, ஆனா நம்ம அங்க போய் குடியிருக்கும் போது அது நமக்கு ராசியான ஒரு வீடா மாறுது சில பேருக்கு. அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
நூறு வீடு இருக்குது, நூறு ஃப்ளாட்டையும் அவர் சேல் பண்ணணும். சேல்ஸ் பண்ணணுன்னாக்கா அதுக்கு உண்டு அவர் டேட்டுக்கு உண்டான பேர் தான் அவர் வச்சுருப்பார். அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறைய அந்த நூறு பேரும் நூறு பேர் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வீடு அவரது கிடையாது, வாங்கினவங்களது ஒவ்வொருத்தரது அவங்கவுங்க வீடு. இப்போ இவங்க வீட்டுக்கு அவர் வச்ச பேர் கனெக்ட் ஆகுதா? சில பேர் அவங்கள கடைசி வரைக்கும் இருக்க விடாது, சில பேர் விற்றுட்டே போயிடுவாங்க.
ம்.
அது அவங்கவுங்க நம்பரை பொறுத்து. அப்போது இனிமே நீங்கள் வாங்குறவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அது ஐம்பது பில்டிங்கோ எண்பதோ நூறோ இரநூறோ வாட்டோ என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும். நீங்கள் வாங்கும்போது உங்கள் டேட்டுக்கு அவர் பேர் வச்சுருப்பார் பாருங்கள், கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள். நாங்கள் சொந்த வீட்டில் இருக்கணும்னு எங்கள் கனவு, எங்களுக்கு என்ன சொல்யூஷன் கொடுங்க. அதுதான் வீடாக விற்க போகும்போது அந்த பில்டிங் ஓனர் அவர் டேட்டுக்கு பேரை வச்சுட்டாரு, கனெக்ட் ஆகிற இருந்துட்டீங்க. அவ அவங்க தான் இருக்கிறவங்களால தான் இந்த கொஸ்டின் இந்த அவஸ்தை இருக்குது. நீங்கள் உங்கள் டேட்டுக்கு வரா மாதிரி ஒரு பேரை வச்சுக்கிங்க. அந்த பேரை உங்கள் வீட்டு டோர்லேயோ பக்கத்து வால்லையோ அங்கே ஒட்டிக்கிறீங்க.
நம்மளுடைய பெற்றோர்களோ இல்ல நம்மளுடைய பேரோ வீட்டுக்கு வைக்கிறது சரியானதா இருக்குமா? இல்ல அந்த வீட்டுக்குன்னு நம்ம ஒரு பேர் வந்து சூஸ் பண்ணி அப்படி வைக்கிறது சரியானதா இருக்குமா சார்?
ஆமாம், இல்லம் மட்டும் வைக்காதீங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லம், இல்லு, இல்லுன்னா அர்த்தம் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
குடில் இதுவும் வைக்காதீங்க.
ம். ம்.
அப்போ என்ன தான் வைக்கிறது? பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸாக இருந்தால் மாளிகைன்னு வைங்க, பேலஸ்ன்னு வைங்க.
ம். ம்.
அதனால் அந்த பேரில் கூட அதுலேயும் பாசிட்டிவ் வரணும்.
ஓ, இல்லம்ன்றது கூட நெகட்டிவான வார்த்தையா போயிடும் இல்லையா?
ஆமாம், இல்லு தானே.
ஆ.
அப்போ நம்ம நினைப்போம், ஏங்க இல்லைன்னாக்கா அது இல்னஸை குறிக்கும்.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான நியூமராலஜி சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைல் அப்படின்றது யாருக்கெல்லாம் சரியானதாக இருக்கும், யாருக்கெல்லாம் அது சரியானதாக இருக்காது அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தனசேகரராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம வந்து நியூமராலஜி சம்மந்தமாக நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருந்தா கூட பொது பதிவுகளாக நிறைய விஷயங்கள் மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். அது நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் அமைஞ்சிட்டு இருக்கு சார். அந்த வகையில் இப்போ அப்பார்ட்மெண்ட்ல நாங்கள் வந்து வாங்குறோம் வீடு, அந்த வீட்டில் எங்களால் குடியிருக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க சில பேர் இருப்பாங்க சார். சில பேர் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நாங்கள் வாங்கியிருக்கோம்னு பேருங்க, ஆனால் எங்களை அங்கே தங்கவே விடலை அப்படின்ற மாதிரி சொல்றவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க சார். அந்த மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்டை நம்மளே வாங்கி விருப்பப்பட்டு இருந்தா கூட அதில் இருக்க முடியாததுக்கு காரணம் என்னவா இருக்கு? இல்லை அந்த வீடு வேற ஒருத்தவங்க பேர்ல வாங்குற வீடு, ஆனா நம்ம அங்க போய் குடியிருக்கும் போது அது நமக்கு ராசியான ஒரு வீடா மாறுது சில பேருக்கு. அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்? இது ரெண்டுக்கும் என்ன காரணம் சார்?
அதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு அது இருபது பில்டிங் இருக்கும், நாற்பது இருக்கும், அறுபது, எண்பது, நூறு, இரநூறு, ஜம்போ இருந்ததுன்னா இரநூறு, முந்நூறு, நானூறுலாம் இருக்கும். அது விடுங்க. அப்போது அதுக்குண்டான ஓனரு, அந்த பில்டிங் ஓனரு our date of பர்த்துக்கு ஏற்ப அந்த பில்டிங்குக்கு ஒரு பேர் வச்சுருப்பார். காரணம், அப்போ அப்போ நூறு வீடு இருக்குது, நூறு ஃப்ளாட்டையும் அவர் சேல் பண்ணணும். சேல்ஸ் பண்ணணுன்னாக்கா அதுக்கு உண்டு அவர் டேட்டுக்கு உண்டான பேர் தான் அவர் வச்சுருப்பார். ஏதோ ஒரு பேர், நம்ம எந்த பேரை சொன்னாலும் அது யாருக்குன்னா ஒரு பேர் ஆயிரும் அது. அதனால் நம்ம பேரை சொல்லலை. ஏன்னா முக்கால்வாசி அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு நான் தான் பேரை கொடுத்துருக்குறேன். அப்புறம் நானே பேரை சொல்லிவிட்டு சொல்லக்கூடாது.
<laughs>
நான் அவர் டேட்டுக்கு கொடுத்தேன், அவர் அவர் சக்ஸஸ் ஆகணும்.
ம்.
அத்தனை பிளாட்டை போட்டுட்டு அவர் விற்காமல் எப்படி போக முடியும்? ரைட். இதில் சப்ஜெக்ட் எல்லோரும் கவனிக்கணும். என்னென்னா, அவர் டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு பேர் வச்சுருக்கிறாரு, சேல் பண்ணிட்டார், இப்போ அவரு போயிட்டார். அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறைய அந்த நூறு பேரும் நூறு பேரும் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வீடு அவரது கிடையாது, வாங்கினவங்களது ஒவ்வொருத்தரது அவங்கவுங்க வீடு. இப்போ இவங்க வீட்டுக்கு அவர் வச்ச பேர் கனெக்ட் ஆகுதா?
ம்.
இதுதான். ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு அவர் ஏற்கனவே வச்ச பேர் வந்து அவங்க டேட்டுக்கு கனெக்ட் ஆகிருக்கும். இந்த கனெக்ட் ஆனவங்க எல்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் தங்கியிருப்பாங்க. கனெக்ட் ஆகாதவங்க அவ்வளோ பேரும் எத்தனை பேர்? சில பேர் அந்த இடத்த விட்டுட்டு ரெண்ட்டுக்கு போயிருப்பாங்க. ரெண்ட்டுக்கு போயிட்டுட்டு தனக்கு செட் ஆகலைன்னு சொல்லி ரெண்ட்டுக்கு போனாக்கா ரெண்டலில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிரும்.
ம்.
அவர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருப்பார், அடுத்து அவர் காலி பண்ணிட்டு போவார். எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு வாங்கிட்டு போகிறாரு.
சொந்த வீடு.
இவர் யோசிக்கிறாரு, என்னடா அது நமக்கு செட் ஆகலை, அவருக்கு செட் ஆகலைன்னா அவர் டேட்டுக்கு அவர் கனெக்ட் ஆகுது அந்த நேமு.
ம்.
சரி, இன்னொருத்தர் வச்சார், அவர் போகிறார். அவர்கிட்ட இருந்துட்டு போனவங்க எல்லாம் இவர் பெருமையாக பேசிகிட்டு இருப்பார், எங்ககிட்ட எங்கள் வீட்டில் இருந்துட்டு போனவங்க எல்லாம் சொந்தமாக வீடு வாங்கிட்டு போகிறாங்க. அது உண்மைதான், பொய் சொல்லலை.
<laughs>
இவர் இந்த பேருக்கு இவர் கனெக்ட் ஆகலை. சரி, நம்ம திருப்பி ஒரு ரெண்டாவது செகண்ட் ட்ரை பண்ணுவோம்னு திருப்பி போவார், ஓடியாந்துருவார். ஒரு மாதம் கூட தங்க விடாது. அதுதான் பார்த்தேன், அதுதான் ஒர்க் அவுட் ஆக மாட்டேன்னு சொல்லுது. அப்புறம் இவர் திருப்பி போகிறாரு, ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
சில பேர் ரெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க, சில பேர் அவங்கள கடைசி வரைக்கும் இருக்க விடாது, சில பேர் விற்றுட்டே போயிடுவாங்க. அது அவங்கவுங்க நம்பரை பொறுத்து.
ம்.
அப்போது இனிமே நீங்கள் வாங்குறவங்க வாங்குறவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அது ஐம்பது பில்டிங்கோ எண்பதோ நூறோ இரநூறோ வாட்டோ என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும். நீங்கள் வாங்கும்போது உங்கள் டேட்டுக்கு அவர் பேர் வச்சுருப்பாரு பாருங்கள், கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள்.
இப்போ வந்து மெயினாக ஒரு பில்டிங்க்கு வந்து ஒரு பேர் வைப்பாங்க இல்லையா, அந்த பேரும் நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தும் கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும் இல்லையா?
ஆமாம், யார் வாங்க போகிறாங்களோ அவங்க டேட்டுக்கு கனெக்ட் அப்படி பார்க்கணும்.
ம்.
ஆயிடுச்சுன்னு சொன்னால் தைரியமாக வாங்குங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது. ஆகாமல் போயிட்டாக்கா அதில் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது தெரியுங்களா? அப்படி கனெக்ட் ஆகாமல் வீடு வாங்கிட்டீங்கன்னாக்கா இஎம்ஐ ஒழுங்காக கட்ட முடியாது.
இஎம்ஐ ஒழுங்காக கட்டினா தானே அவங்க வீடு அது. அதை சரியாக பண்ணேன்னா அவங்க வீடு எப்படி சொல்லிக்க முடியும்? இருக்க விட மாட்டேங்குது, இருக்கவும் விட மாட்டேங்குது, இஎம்ஐயும் கட்ட விட மாட்டேங்குது. எவ்வளோ ட்ரபிள் கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்குது. உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சின்னு வைங்க, இஎம்ஐ நீங்கள் ஏ இலகுவாக கட்டுவீங்க. அப்படின்னா ரொம்ப லேசாக இருக்கும். ஃபண்ட்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அது அந்த அந்த ஃபண்ட்ஸை வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு டைட்டாகவே இருக்காது கனெக்டாக இருந்துச்சுன்னா. இப்போ இனிமேல் வாங்க போகும்போது அவர் வச்சுருக்கிற பேர் உங்கள் டேட்டுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள்.
ம்.
கனெக்ட் ஆகுது, தைரியமாக வாங்குங்க. இஎம்ஐ ஈஸியாக வரும். சில பேர் ப்ரீ க்ளோசர் கூட பண்ணிட்டு போவீங்க, சந்தோஷம். ஆமாம், ப்ரீ க்ளோசர் பண்ணுறதுங்கிறது சின்ன விஷயம் இல்லை. முழுசாக கட்டி முடித்தாவே பெரிய விஷயம். இது ப்ரீ க்ளோஸுங்கிறது அது அதோட thanks to கடவுளுக்கு தான் நன்றி. ஆனால் அந்த நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, அது தானாக உங்களுக்கு நன்றி நன்றி கடனாக அது நடந்து போயிடும். ஒருவேளை வாங்குறவங்க இப்போ சொல்லிட்டேன், வாங்கிட்டவங்க என்ன பண்ணுறது இல்லையா?
ம். அது அடுத்த கேள்வி அதுதானே இருக்கும். ஏன்னா இப்போ வந்து வாங்காதவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம்.
ஆ அதுதான். ம் ம் அவ்வளோதான்.
இப்போ நாங்கள் வாங்கிட்டோம், அது எப்படி எங்களுக்கு சரியா இருக்குன்னு நாங்கள் வந்து பார்த்துக்கிறது அப்படின்னா நம்ம கன்சல்ட் பண்ணுறதும் ஒரே வழியா சார்?
ஆ ஆமாம், அதுதான். இப்போது அடுத்து என்ன பண்ணணும்? இல்லை, கன்சல்ட் பண்ணுறது இல்லை, அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது.
ம்.
வாங்கிட்டோங்க சார், வாங்கிட்டோம் சார், நாங்கள் வாங்க போகிறவங்களுக்கு நாங்கள் இனிமேல் நாங்கள் ஜாக்கிரதையாக வாங்குகிறோம். ஓகே, வாங்கிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது, முடிஞ்சிருச்சு.
ம்.
எங்களுக்கு ஆசைப்பட்டு, ஏன்னா எல்லாத்துக்கும் வீடுங்கிறது கனவு. எல்லாத்துக்கும் வீடு வாங்குறதுங்கிறது ஒரு கனவு தான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. கனவோடு இருந்து வாங்கின வீட்டை, ஆசை ஆசையாக வாங்கின வீட்டை அவங்களால அதில் இருக்க முடியலன்னும் போது அதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஈஸி, அதாவது ஒரு டெ டெனண்ட்டுக்கு ஒருத்தருக்கு விட்டுட்டாங்கன்னு வைங்க, இவங்க ரெண்டலில் தான் இருக்க போகிறாங்க. ரெண்டலில் இருந்து தான் க ஓன் ஹவுஸுக்கு போயிட்டு திருப்பி ரெண்டில் இருந்தால் அது மனசு, அந்த வாடகை நான் வாங்கி இதை கட்டிக்கிறேன்னு சொல்லிக்கலாம், இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
சரிங்க, நாங்களே அங்கே போய் இருக்கணுங்க, நாங்கள் எங்கள் கனவு அது, நாங்கள் சொந்த வீட்டில் இருக்கணும்னு எங்கள் கனவு. எங்களுக்கு என்ன சொல்யூஷன் கொடுங்க, அதுதான். அதுதான் கேட்க வந்தீங்க, அதுதான்.
ஆமாம்.
அப்போது என்ன செய்கிறீங்கன்னாக்கா, வீடை விற்க போகும்போது அந்த பில்டிங் ஓனரு அவர் டேட்டுக்கு பேரை வச்சுட்டாரு, கனெக்டாக வர இருந்துட்டீங்க. அவ அவங்க தான் இருக்கிறவங்களால தான் இந்த கொஸ்டின் இந்த அவஸ்தை இருக்குது. நீங்கள் உங்கள் டேட்டுக்கு வரா மாதிரி ஒரு பேரை வச்சுக்கிங்க. அந்த பேரை உங்கள் வீட்டு டோர்லேயோ பக்கத்து வால்லையோ அங்கே ஒட்டிக்கிறீங்க.
ம்.
உங்கள் வீட்டுக்கு தானே நீங்கள் ஒட்டிக்க போகிறீங்க. மொத்த வீட்டுக்கு எழுதுறதுக்குனாக்கா மெயின் டோர் மெயின் இதிலே வைக்கணும், டிஸ்பிளே பண்ணணும். நீங்கள் அங்கெல்லாம் டிஸ்பிளே இல்லை, அது வந்து அது காம்பவுண்ட் வால் அங்கெல்லாம் வச்சா தான் அது பொதுவானது.
காம்பவுண்ட் வால்லே எழுதியது. ம்.
நீங்கள் அங்கே வைக்க வேண்டாம். உங்கள் வீடு எவ்வளோ இருக்கும் சைஸு, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு வால் இருக்கும் அங்கே, இல்லைன்னா உங்கள் டோர்.
அது இன்னர்லேயே அவுட்டர்லேயோ உங்கள் வீட்டுக்குள்ளேயே அங்கே ஒட்டிக்கிங்க. அதுக்குண்டான பேர் எதுவோ அது உங்கள் உங்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி பேர் இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி பேரை நீங்கள் அடித்து வச்சு ஒட்டி விட்டுட்டிங்கனாக்கா அது காமன் செட் ஆயிரும்.
கண்டிப்பா.
அப்போ அப்போ அந்த பேர் அது வேலை செய்யாது.
ம்.
நீங்கள் தான் உங்கள் வைப்புக்கு உண்டான பேரை தானே வச்சுட்டீங்க. அவர் வைப்புக்கு அவர் வச்சுட்டு போயிட்டாரு, உங்கள் வைப்புக்கு உண்டான பேரை நீங்கள் வைக்கிறீங்க.
ம்.
கரெக்டாக கனெக்ட் ஆகிடும். உங்களை ஒரு தொந்தரவும் பண்ணாது. பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இஎம்ஐயை ஒழுங்காக கட்டிடுவீங்க. ப்ரீ க்ளோசர் பண்ணுறவங்க பண்ணிக்கங்க. ஒரு தொந்தரவும் இல்லாமல் உங்கள் கனவு வாழ்க்கையை நினைவு வாழ்க்கையை அங்கே இருந்துட்டு முடிச்சுட்டு போகலாம்.
ம்.
இது வந்துட்டு கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படியோ இனிமேல் இது கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கேல்குலேட் பண்ணி பாருங்கள். ஆமாம், கரெக்டாக தான் சொல்கிறாரு. நான் கஷ்டப்பட்டு வாங்கினது நான் அந்த வீட்டில் இல்லையே, நான் போய் ரெண்ட்டுக்குள்ள இருக்கிறேன், அதை வாடகை விட்டேனே. என்னால் இஎம்ஐ ஒருத்தர் இன்னொருத்தர் என்னால் இஎம்ஐ கட்ட முடியலைங்க. அதுக்கு முன்ன வரைக்கும் நல்லா ஹாப்பியாக இருந்தாங்க, ஈஸியாக இருந்தாங்க. நான் ரெண்ட்டு கட்டும் போது கூட இதோட ஹெவியாக கட்டினேன், இது அதோட கம்மி, அதை பேர் பண்ண இது பேர் பண்ண முடியல. இப்படிலாம் இருந்தவங்களுக்கு கொடுக்க அது அதுதான் ரீசனுங்கிறது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. சொல்யூஷனும் கொடுத்தாச்சு. ஃபர்தராக பண்ணுறவங்க இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்மூத்தாக போகும். யாருக்கும் எந்த வித தொந்தரவு இல்லாமல் நீட்டாக முடியும். ஸோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து ஒவ்வொரு வீடுமே வந்து ஒரு குழந்தை மாதிரி தான். அந்த குழந்தைக்கு எப்படி பேர் வச்சு அதை வந்து ஒரு உயிரா நம்ம பாவிக்கிறோமோ, அது வந்து நமக்கான பாசிட்டிவிட்டி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க இப்போ சொல்லியிருக்கீங்க.
கண்டி
அப்படின்றப்போ அப்பார்ட்மெண்ட்டுகள்ல இருக்கக்கூடியவங்க பேர் வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிச்சதே கிடையாது. அப்படின்றப்போ எல்லாரும் ஒரு பேர் வைக்கணும் அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அதுதானே உண்மை. நீங்கள் தானே சொன்னீங்க அந்த வீடுங்கிறது ஒரு குழந்தை மாதிரி.
ம். ஆமா.
ஏன்னா ஆசை, இப்போ நம்ம நம்ம வீட்டு குழந்தைய ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வளர்க்குறோம். அது வளர்க்குறீங்க, இதை அதை வைக்கிறீங்க, அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் அதெல்லாம் வளர்ந்துக்கிறீங்க, அதை வளர்க்குறீங்க, நீங்கள் வளர்ந்துக்கிறீங்க. அதை வச்சு ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா நம்ம ஆசை கனவு வீடு, அது கனவு கட்டின வீடு அது.
கண்டிப்பா.
அதனால் வந்து அப்படி செஞ்சுக்கிறீங்க, அது உங்களுக்கு காம்பன்சேட் ஆகிடும்.
ம். சார் Okay sir. அப்புறம் இன்னொரு சந்தேகம் கூட இருக்கு சார். என்னன்னா, இப்ப நீங்க பேர் வைங்கன்னு சொல்லிட்டீங்க. நிறைய வீடுகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவியோட பேரையும் சேர்த்து வைப்பாங்க. இல்ல அம்மாவுடைய நினைவாக வந்து நினைவு இல்லம் அப்படின்ற மாதிரி வைப்பாங்க. சில பேர் அன்பு இல்லம், ஸ்ரீ இல்லம் அப்படின்ற மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்மளுடைய பெற்றோர்களோ இல்ல நம்மளுடைய பேரோ வீட்டுக்கு வைக்கிறது சரியானதா இருக்குமா? இல்ல அந்த வீட்டுக்குன்னு நம்ம ஒரு பேர் வந்து சூஸ் பண்ணி அப்படி வைக்கிறது சரியானதா இருக்குமா சார்?
ஆமாம், இந்த இல்லம் மட்டும் வைக்காதீங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லம், இல்லு, இல்லுன்னா அர்த்தம் எல்லாத்துக்கும் தெரியும், வைக்காதீங்க.
ம். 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 ம்.
குடில் இதுவும் வைக்காதீங்க.
ம். ம்.
அப்போ என்ன தான் வைக்கிறது? பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸாக இருந்தால் மாளிகைன்னு வைங்க, பேலஸுன்னு வைங்க, அப்புறம் நிவாசுன்னு வைங்க, ஹவுஸுன்னு வைங்க, அதெல்லாம் வைக்கலாம்.
ம். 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 ம்.
அதனால் அந்த பேரில் கூட அதுலேயும் பாசிட்டிவ் வரணும்.
ஓ! இல்லம்ன்றது கூட நெகட்டிவான வார்த்தையா போயிடும் இல்லையா?
ஆமாம், இல்லு தானே.
ஆ.
அப்போ நம்ம நினைப்போம், ஏங்க இல்லைன்னாக்கா அது இல்னஸை குறிக்கும், அது மனுஷனுக்கு தானே பொருந்தும். அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் இல்லைன்னு வச்சா அதை எதையுமே செய்ய விடாதுங்க.
ம்.
நீங்கள் வேணால் பாருங்கள், பழைய பில்டிங்லாம் அப்போல்லாம் இல்லைன்னு தான் வைப்பாங்க. அந்த இல்லம் இந்த இல்லைன்னு வைப்பாங்க. அந்த மாதிரி இல்லைன்னு பேர் வச்ச வீடெல்லாம் இப்போ போய் செக் பண்ணி பாருங்கள், ஒரு வேலையும் செய்ய விடாது. அந்த வீட்டை ரெனோவேஷனே பண்ண வைக்க விடாது. அப்போ கட்டினது கட்டின மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
உங்களை அந்த இல் அந்த அந்த இல் வந்து அந்த பில்டிங்க்கு வந்துடுது. அது அது அதுக்கு வருதுன்றதை தாண்டி உங்களையும் எதையும் செய்ய விடாது.
ம். ம்.
உங்களையும் ஃபர்தராக எந்த மூமெண்ட்டும் செய்ய முடியாது, உங்களையும் லாக் பண்ணி வச்சிரும். அதுக்குனால அந்த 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 பவர் அது அதோ அந்த பில்டிங்க்கு மட்டும் இல்லை, அது உங்களையும் லாக் பண்ணி வச்சிரும். அதனால் இல்லை மட்டும் வைக்காதீங்க.
ம்.
நான் சொன்ன மாதிரி நிவாசன் வைங்க.
ஏ, குடிலும் வைக்க வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம் ம்.
ஆமாம், அது இல்லைன்னு தானே வருது. குடில் ஆ வேண்டாம், இல்லம் வேண்டாம், குடிலும் வேண்டாம், ஹவுஸ் வைங்க, நிவாஸ் வைங்க, பெருசாக இருந்தால் மாளிகை வைங்க.
இல் இல் வர்றது எதுவுமே வேண்டாம். ஓகே. ம். ம். ம்.
இல்லை எதுவுமே வைக்காமல் பேரை மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க.
ஆ.
ஒரு நச்சு இப்போ உதாரணத்துக்கு இப்படி கூட சொல்லலாம்,
ம்.
சுபிக்ஷம் அப்படின்னு ஒரு பேருன்னு வைங்களேன், ஒன்றுமே இல்லை, நீ அப்படியே கூட வச்சுக்கிடலாம்.
ம். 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 ம்.
சுபிக்ஷன் வைக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு கேட்சியாக ஒரு பேரை அப்படியே காமனாக வச்சுருங்க.
ம்.
இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் குலதெய்வம் பேரை கூட வைங்க, உங்கள் முன்னோர்கள் பேர், பேரண்ட்ஸ் பேர் வைங்க.
ம். ம்.
மகாலட்சுமி அவ்வளோதான், வெறும் மகாலட்சுமி.
ம். ம்.
ஃபாதர் மதர் பேர் சேர்த்த மாதிரி சேர்ந்த மாதிரி வைங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, அப்படி வச்சுக்கலாம்.
ம். ஓகே சார், நீங்கள் வந்து வெறுமனே அந்த இல்லம் குடில் இல்ல முடியாத மாதிரி வாழ்க வளமுடன் போட்டு கீழே எந்த பேர் வேணால் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்றீங்க. கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து ஒரு வீடு அப்படின்றது ஒரு எமோஷனான ஒரு விஷயம். அது வெறும் நாலு செவர் இல்லாமல் அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. அது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை தனி வீடாக இருக்கட்டும், அந்த வீட்டுக்கான பேரை நம்ம எப்படி சூஸ் பண்ணி வைக்கணும், ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி எப்படி பார்த்துக்கணும், அது எப்படி வந்து நமக்கான வேலைகளை அது பண்ணி கொடுக்கும் அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.